சிறு சிறு சேட்டை செய்தாலும் செல்லமாய் தட்டி கொடுத்து, ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் அதையெல்லாம் மறைத்து, தன்னலம் கருதாமல் நம் கனவிற்காக தம் கனவை தொலைத்து, நம் கனவிற்காக தம் கனவை தொலைத்து, சுமைபல சுகமாய் ஏற்று சூரியனாய் எம் வாழ்வில் ஒளி கொடுக்கும் தந்தையின் சிறப்பு மிகவும் பெரிது. வாழ்க்கையின் வழிகாட்டி, நம்பிக்கை நாயகன், தன் நம்பிக்கையை ஊட்டியவர், கூலியாக இருந்தும் கோடி அன்பை கொட்டியவர் அன்புள்ள அப்பா. மூன்றாம் திகதி மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது அன்பு தந்தை அமரர் கந்தையா யோகராசா அவர்களின் திதியை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கி அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள் திரு யோகராசா காந்தரூபன், திருமதி ரவிச்சந்திரன் கலைச்செல்வி. இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.